அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு குருமா தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே வறுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நிலக்கடலை வந்து நல்லா வறுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். 2 பீஸ் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். பிரிஞ்சி இலை, பட்டை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்த பொருளை எல்லாமே மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிரும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிறேன். சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்கோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் டேஸ்டியான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.